அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபேலில் வரக்கூடிய அதிகப்படியான எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டால் 10. ஒரு ஆசிரியர்கிட்ட போய் ஒரு மாணவன் கேட்கான், ஃபேலில் வரக்கூடிய அதிகப்படியான எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்கான். உடனே சால் துமுனிஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து சொல்கிறாரு. அப்போ உடனே மாணவன் சொல்கிறான், நான் உங்கள்கிட்ட எதையுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி கேட்கான். உடனே அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, அல் யோம தன்சாகு, இன்றைக்கி நீ அதனை மறந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அந்த 10 எழுத்துக்கள் இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் வரக்கூடிய இந்த 10 எழுத்துக்கள் தான். அதான் இங்கே எழுதி வச்சுருக்கேன். சீன், ஹம்சா, லாம், தே, மீம், வாவ், நூன், ஏ, ஹே, இந்த 10 எழுத்துக்கள் தான். சரிங்களா? இதைத்தான் அவர் அப்படி சொல்லுதாரு. மறுபடியும் அவர் என்ன சொன்னார், அல் யௌம தன்சாகுன்னு சொல்கிறார். 1 2 3 4 5 6 7 8 9 10, இப்படி தான் விடையை சொல்கிறாங்க. சரிங்களா? இப்னு மாலிக் அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து இந்த இவர் இந்த 2 வார்த்தையை பயன்படுத்துகிறாரா, இவங்க அந்த எழுத்துக்களை மொத்தம் 4 ஸ்டைலில் பயன்படுத்துகிறாங்க. ஹுனா தஸ்லீமுன், தலா யோமுன் அன்சாஹு, காயத்துன் மஸ்ஊலு, அமான வ தஸ்ஹீலுன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.